எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு சின்ன ஆய்வு பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த டாபிக் எடுத்திருக்கிறேன். இது வந்து 2018-19 உண்டான விளம்பி வருட சர்வ முகூர்த்த வாக்கிய பஞ்சாங்கம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வாக்கிய பஞ்சாங்கம் தான். இது தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸான வாக்கிய பஞ்சாங்கம். இது வந்து பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கம் ஸ்ரீனிவாசா, இதுவும் நல்ல ஒரு லீடிங்கான பஞ்சாங்கம் தான். இப்போ டாபிக் என்னென்னா, நிறைய பேர் தொடர்ந்து எந்த பஞ்சாங்கம் ரைட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது என்னென்னா, வாக்கியம்தான் ரைட்டு, இல்லை திருக்கணிதம் தான் ரைட்டு, எது ரைட்டு அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது பல முறை நம்ம இதுக்கு விளக்கம் கொடுத்தாலும் குழப்பம் நீடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அதாவது பஞ்சாங்கம் கணிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரே ஃபார்முலா தான். ஒவ்வொருத்தருக்கும் புதுசு புதுசாக ஃபார்முலா அப்படின்லாம் கிடையாது. அதில் நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன தகவலை பதிவு செய்ய விரும்புகிறேன். சர்வ முகூர்த்த பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்றது சித்தர்களாலும் முனிவர்களாலும் அருளப்பட்டு, அதாவது ஸ்லோகங்கள் மூலியமாக ஏற்கனவே நிர்ணயம் செய்யப்பட்ட பஞ்சாங்கங்கள். இதில் வந்து பெரிய அளவுக்கு மாற்றங்கள் எதுவும் இருக்காது. அதாவது இந்த விளம்பி வருஷம் பஞ்சாங்கம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதே பஞ்சாங்கம் திரும்ப 60 வருடம் கழித்து இதே விளம்பி வருடம் வரும். அப்போ அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அப்படியே ஒரே மாதிரியே இருக்கும். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து 1வது பிறந்த நாளும் 60வது பிறந்த நாளும் ரொம்ப மறுபிறப்பு எடுக்கிற மாதிரி அப்படியே சேம் பிறந்த நேரம், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கருணம் அப்படியே அந்த 5 விதமான அம்சங்களும் ஒரே மாதிரி வரும். எதுலன்னா அது வாக்கியத்தில் மட்டுமே. அந்த மாதிரி தான் கொண்டாடிட்டு இருந்தாங்க. 60ஆம் கல்யாணம், 60வது பிறந்த நாள், இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. அப்படி பார்க்கும் பொழுது நம்ம திருக்குறளில் கூட இதில் ஒரு நல்ல இது வந்து பார்த்திங்கன்னா 60வது அதிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஊக்கமுடைமைன்னு எழுதியிருப்பார். அதுவும் நல்ல ஒரு, அதாவது 60 வயசுக்கு மேலே திரும்பவும் புதிய ஊக்கத்துடன் குழந்தை போல் மறுபடியும் நம்ம புதிய உற்சாகமாக 120 வயசு வரைக்கும் செயல்படணும் அப்படின்ற அந்த இதில் கொடுத்துருப்பாங்க.
இதில் நான் பாடத்துக்கு வரேன். அதில் பார்க்கும் பொழுது இந்த பஞ்சாங்கத்துக்கும் அந்த பஞ்சாங்கத்துக்கும் ஏன் வேரியேஷன் வருது? இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சித்தர்கள் கொடுத்த அந்த ஸ்லோகங்களை மனப்பாடம் பண்ணி அதற்கு உண்டான கால்குலேஷனை போட்டு அது எப்படி இருக்கோ அப்படியே போட்டுருவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு, வைகாசி மாதம் வைகாசி விசாகம், ஆனி மாதம், ஆனி மாதத்தில் மூல நட்சத்திரம் ரொம்ப ஃபேமஸ். அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முழுவதுமே ஆடி அமாவாசை. அதற்கடுத்தது ஆவணி, ஆவணியில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு சிறந்த மாதம்தான். அதற்கடுத்தது புரட்டாசி, ஐப்பசியில் தீபாவளி, கார்த்திகையில் தீபம். அதற்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மார்கழி, தை, அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்திற்கும் தமிழில் ஒரு விசேஷங்கள் இருக்கும். அது வந்து பல ஆயிரக்கணக்கான வருஷங்களாக தொன்று தொட்டு நம்ம அதை சொல்லி அந்த சொல் வழக்காகவும் அதை வந்து கோவில்களில் திருவிழாக்களாகவும் கொண்டாடியே அது வந்து ஒரு நடைமுறையாகவே மாறிடுச்சு. அதை இன்றைக்கி நம்ம திடீர்னு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, கணிதம் கால்குலேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கு கால்குலேஷன்னா கணக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் போட முடியும். இன்றைக்கி கால்குலேஷன்னா கால்குலேட்டர் இருந்தால் யார் வேணால் கணக்கு போடலாம். அதை முறையாக பயன்படுத்த தெரிஞ்சால் யாருனாலும் கணக்கு போடலாம். அப்படின்றபோது அதில் வந்து அந்த சின்ன சின்ன தசமங்கள்லாம் மாறி வருது இல்லைங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் தான் அதை துல்லியமாக திரித்து சொல்லுவது தான் திருக்கணித பஞ்சாங்கம். நம்ம காலங்காலமாக பயன்படுத்திட்டு வர்றதுனால அந்த நடைமுறை வழக்கத்தை மாற்ற வேண்டாம். அதனால் விசேஷங்களுக்கும் கோயில்களுக்கும் நம்மளுடைய சாங்கிய சம்பிரதாயங்களுக்கெல்லாம் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் நீங்கள் உபயோகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெரிய மடங்களும் மடாதிபதிகளும் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி காஞ்சி மகா பெரியவா சங்கராச்சாரியர் சொன்னார். அதற்கு அப்புறமும் இன்றைக்கி வந்து நிறைய பேர் இல்லைங்க வந்து வாக்கிய பஞ்சாங்கம் தான் மனிதர்களுக்கு ரைட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. வாக்கிய பஞ்சாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு உகந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கோவில் திருவிழாக்கள், விசேஷங்கள், சுகதுக்க நிகழ்வுகள் எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் மனிதனுடைய ஜாதகம் கணிக்கிறதுக்கு தயவு செஞ்சு வாக்கியத்தை விட திருக்கணிதம் தான் துல்லியமாக வரும்ன்றதை நான் வந்து இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அதற்கு அடுத்தது வந்து முக்கியமான விஷயம், ஒரு ஜாதகம் பிறப்பு ஜாதகம் முதல்ல வாக்கியத்தில் கணிச்சிருக்கிறாங்களா திருக்கணிதத்தில் கணிச்சிருக்கிறாங்களான்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா இப்போ பொருத்தம் பார்க்கும்போது நிறையா பிரச்சனை வருதுங்க. அது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. ஒரு பையனுக்கு வாக்கியத்தில் ஜாதகம் கணித்திருந்தால் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தையும் வாக்கியத்தில் தான் கணிச்சு அவங்களுக்கு பொருத்தம் பார்க்கணும். இல்லைன்னா ஒரு ஜாதகம் ஆணுக்கு திருக்கணிதத்தில் கணித்திருந்தால் பெண்ணுக்கும் திருக்கணிதத்தில் தான் கணித்து பார்க்கணும்.
மாப்பிள்ளைக்கு வாக்கியத்துலேயும் பொண்ணுக்கு திருக்கணிதத்துலேயும் கணிச்சு அதை நீங்கள் பொருத்தம் பார்த்தீங்கன்னா அது எப்படி பொருத்தம் வரும்? அது வந்து வராது. அது நிறைய நல்ல வரன்கள் தட்டி போகிறதுக்கு காரணமே இதுதான். அதாவது நம்ம ஏன் நான் சில நேரங்களில் சொல்லுவேன், நீங்கள் வாக்கியம் வச்சுருந்தா வாக்கியத்தையே பயன்படுத்துங்க, திருக்கணிதம் வச்சுருந்தா திருக்கணிதத்தையே பயன்படுத்துங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, சிலருக்கு நம்பிக்கையின் பேரால் நீங்கள் அதை வந்து கொண்டு வந்திருப்பீங்க. அப்போ நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை உங்களுக்கு பொருத்தம் பார்க்கும் பொழுதும் அதை பொருத்தி பார்க்கறது தான் முறை. அதை விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு இது இருக்கிறது நமக்கு ஒரு இது இருக்கிறத வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல பொருத்தமே கிடைக்காம போயிடும். நல்ல நல்ல வரன்கள் நிறைய பேருக்கு இன்றைக்கி மேரேஜ் லேட் ஆகிறதுக்கு காரணமே இந்த குழப்பங்கள் தான். இதெல்லாம் நம்மளுடைய காலங்களில் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறது. ஏன்னா நிறைய கண்கூடாக பார்த்துருக்குறேன், சில நல்ல நல்ல வரன்கள்லாம் மிஸ் ஆகும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மூல நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாக்கியப்படி கணிச்சிருக்கும் போது இருக்குன்னா நீங்கள் அது திருக்கணிதத்தில் பார்க்கும்போது அப்படியே மாற்றங்கள் வரும். பாதங்கள் மாறும் பொழுது பொருத்தங்கள் நல்லபடியாக வருது. அதெல்லாம் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது ஒரு உதாரணத்திற்காக நான் உங்களுக்கு எடுக்கப்பட்ட ஆய்வு. அது பஞ்சாங்கத்தை வச்சு சொல்லும் பொழுது உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான். இதில் பாருங்கள், இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இதில் கிரகங்களுடைய பயிற்சி, அதாவது வருட கிரக பயிற்சி இருக்கு இல்லைங்களா? எப்படி சொல்லுதுன்னா, சூரிய பயிற்சி, சந்திர பயிற்சி, அந்த ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் வந்து பெரிய கிரகங்களுடைய பயிற்சி மட்டும்தான் நமக்கு வந்து மாற்றங்களை தரக்கூடியதாக பெரிய அளவில் இருக்கும். மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வரும். நட்சத்திரங்கள் மட்டும் என்னென்னா வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் சிறு சிறு அளவே மாற்றங்கள் வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, யாருக்குமே இந்த இதில் அமாவாசையும் பௌர்ணமியும் மட்டும் மாறவே மாறாதுங்க. அது ரொம்ப ஒரு அதிசயமான நிகழ்வு. ஏன்னா எல்லா கால்குலேஷன் போட்டாலும் இந்த அமாவாசையும் பௌர்ணமியும் மட்டும் மாறாது. இப்போ பாருங்கள், இதில் ராகு கேது பயிற்சி வைகாசி மாதம் எப்படி மாறுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க இல்லைங்களா? இதை வந்து வாக்கியத்தில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ராகு கேது வைகாசி மாதத்தில் மாறிட்டு, சாரி, ராகுவின் சாரம் போட்டிருக்கிறாங்க. குரு சாரம் இது யாருடைய இதுலன்னா கேதுவின் சாரம். ஒரு நிமிடம்.
இல்லை கிரக பயிற்சி அப்படின்னு சொல்லி போடுவாங்க. சரி, இதில் அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். விளம்பி வருட விரத நாட்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லைங்களா? உதாரணத்துக்கு நம்ம இப்போ இதுலேயும் பார்ப்போம். இதுவும் விளம்பி வருட பஞ்சாங்கம் தான். இது திருக்கணிதம். நான் அதிகமாக திருக்கணிதம் தான் உபயோகப்படுத்துவேன். இதில் பாருங்கள், குரு சனி ராகு கேது பயிற்சிகள்லாம் போட்டிருக்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி அது முன்னாடியே வரும். இந்த விசேஷ நாட்கள் அப்படின்றது பாருங்கள், இரண்டு பஞ்சாங்கத்துலேயும் ரொம்ப க்ளோஸாக பாருங்கள். சித்திரை மாதம் அமாவாசை பாருங்கள், ஏறத்தாழ அமாவாசை பௌர்ணமியும் சொல்லி வச்ச மாதிரி ஒரு சின்ன மாற்றம் கூட வராது. இந்த முக்கியமான விசேஷ நாட்கள்லாம் ஒரே மாதிரி வரும். இப்போ இதுலேயும் இதுலேயும் ரொம்ப க்ளோஸாக காட்டணும்னா இப்போ பாருங்கள், கீழே இருக்கிறது வாக்கியம், மேலே இருக்கிறது திருக்கணிதம். இந்த அமாவாசையும் பௌர்ணமியும் மாறவே மாறாது. அது ஒன்றுங்களா? இது வந்து ரொம்ப விந்தையான ஒரு விஷயந்தான். எப்படி அப்படின்றது, இந்த அமாவாசையும் பௌர்ணமிக்கும் பெரிய வேரியேஷன் வராது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாதம் எப்படி பார்க்குறதுன்றது காட்டுறேன். வாக்கிய பஞ்சாங்கத்தில் இந்த மாதத்தினுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இது பழைய இதை விகாரி கொடுத்துருக்காங்க. இது விளம்பிக்கு அடுத்தது பேஜில் கொடுத்துருப்பாங்க. இது உங்கள் நேரத்தை வீணடிக்கிறதுக்காக இந்த பதிவு அப்படின்னு தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா ஒரு இதை உங்களுக்கு தெளிவாக சொன்னால் தான் அது உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குற நமக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இது வந்து சித்திரை மாதத்தினுடைய பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம். அதே இதை நம்ம திருக்கணிதத்துலையும் எடுத்துக்கலாம்.
ஏன்னா ஒரு கணித நிலை தெளிவாக இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு துல்லிய பலன் கிடைக்கும். சாரி, பாருங்கள், இதுதான் சித்திரை மாதத்திற்கு உண்டான விளம்பி வருடத்தினுடைய கிரக நிலைகள். பாருங்கள், ஏறத்தாழ அப்படியே ஒரே மாதிரியே தான் இருக்கும். அதில் பாருங்கள், 8ஆம் தேதி ரிஷபத்தில் சுக்கிரன் மாறுகிறான். இங்கேயும் பாருங்கள், 6ஆம் தேதி மாறுகிறார். இது வந்து என்னென்னா 17ஆம் தேதி மகரத்தில் செவ்வாய். இது வந்து தமிழ் தேதி தான் எடுத்துக்கணும், இங்கே போட்டிருக்கிறது எல்லாமே தமிழ் தேதி தான். இங்கே மகரத்தில் செவ்வாய் நமக்கு 19ஆம் தேதி. இதுக்கு பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் 2 நாள் டிஃப்ரெண்ட் வருது, அதுக்கு இதுக்கும். ஏன்னா இதை விட இது வந்து கரெக்டாக கிரகங்களுடைய பொசிஷனை வச்சு நம்ம இன்னைக்கு ரொம்ப துல்லியமாக கண்டுபிடிக்கிறது. அதற்கு அடுத்தது பாருங்கள், 2 தமிழ் தேதிகளையும் பாருங்கள், அதனுடைய திதிகளையும் பாருங்கள், நட்சத்திரங்களையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் ஒரே நட்சத்திரத்தில் தான் ஆரம்பிக்கும். பாருங்கள், உத்திராடத்தில் ஆரம்பிக்குது, அடுத்த நாள் வந்து பாருங்கள் ரேவதி. ஏறக்குறைய எல்லாம் ஒரே மாதிரி அந்த நாளுக்கு உண்டான நட்சத்திரங்கள் அப்படியே வருது. ஆனால் பாதங்கள் மட்டும் மாறிக்கிட்டே வரும். அதாவது இந்த பதிவில் நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, வாக்கிய பஞ்சாங்கம் நான் என்றைக்கும் குறை சொல்ல மாட்டேன். வாக்கிய பஞ்சாங்கங்கள் கோவில் விசேஷங்களுக்கும் முக்கியமான சுபகாரியங்களுக்கும் வாக்கிய பஞ்சாங்கங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் திருக்கணித பஞ்சாங்கம் தான் ஜாதகத்திற்கு உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். அதற்கு அடுத்தது இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தில் அயனாம்சம்னு சொல்லி கால்குலேஷன் போடுவாங்க. அதை வச்சு தான் இந்த டிகிரி இதில் அந்த சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் எல்லா கிரக நிலைகளையும் போடுறது. அந்த அயனாம்சத்தை பார்க்கும் பொழுது முக்கியமான விஷயம் என்னவென்றால், அயனாம்சம் ஒரே மாதிரி எல்லாரும் வச்சா காப்பிரைட் வாங்க முடியாது. அதனால் 0.01லிருந்து 0.20 வரைக்கும் அந்த செகண்ட்ஸ் வேரியேஷன் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிமிடக்கணக்கில் வேரியேஷன்கள் வரும். அது வந்து எல்லா திருக்கணிதத்திலும் பெரிய டிஃப்ரெண்ட் வராது. 15 செகண்டு டு 20 செகண்டு தான் வேரியேஷன் வரும். ஆனால் திருக்கணிதத்திலையும் வாக்கியத்திலையும் பார்க்கும் பொழுது என்னென்னா வைங்க, வாக்கியத்தில் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் முடிந்தவரை நான் சொல்லி கொடுத்த கணித முறையில் நீங்கள் ஜாதகம் எழுதுறீங்க, மேனுவலாக எழுதுறீங்கன்னா இதில் எழுதுனீங்கன்னா ரொம்ப துல்லியமாக வரும். இல்லை நான் வாக்கியத்தில் தான் எழுதுவீங்கன்னா சில நேரங்களில் சில பலன்கள் மாறி வரும். சிலருடைய வாழ்க்கை முறையே மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஒரு பலன் சொல்லிகிட்டு இருப்போம், அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அங்கே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை நீங்கள் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. முடிந்தவரை வாக்கிய பஞ்சாங்கங்கள் நீங்கள் வந்து பஞ்சாங்கம் எத்தனை நாளும் வாங்கிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனாலும் உபயோகப்படுத்துகிறத வந்து பார்த்திங்கன்னா வைங்க, முடிந்த வரை நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா திருக்கணிதம் தான் உங்களுக்கு ரொம்ப துல்லியமாக வரும். நிறைய பேர் வந்து திருக்கணிதத்திலேயே வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் கூட வாங்குவாங்க. வாசன் கூட வாங்கி உபயோகப்படுத்தலாம். தமிழ்நாட்டிலே சிறந்த திருக்கணித பஞ்சாங்கத்தில் வாசன் ஒன்று. என்ன இது வந்து கொஞ்சம் பார்க்க பழகிக்க கற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாரம், ஒரு வாரம் ஆச்சுனாவே போதும். ஆனால் இது வந்து ஒரு 2 நாள்லேயே பார்த்து கற்றுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். முடிந்தவரை பஞ்சாங்கங்களில் நீங்கள் வந்து வாசன் பஞ்சாங்கம் உபயோகப்படுத்துறது இல்லை ஸ்ரீனிவாசா திருக்கணிதம் எதுனாலும் சரி, இதை உபயோகப்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லது. சபரியெல்லாம் இன்னும் ரொம்ப அட்வான்ஸ்டாக சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. அதனால் முடிந்தவரை திருக்கணிதம் உபயோகப்படுத்துங்கள். இந்த பதிவினுடைய தொடர்ச்சியாக ரொம்ப முக்கியமான அதிமுக்கிய பதிவு ஜாதக பலன் எப்படி பார்க்குறதுன்றதை சொல்லி நான் உங்களுக்கு நிறைவு செய்கிறேன். நன்றி.